Sabka Malik Ek, Allah Malik. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கோரிக்கையை நான் நடத்தி காட்டுகிறேன். நான் உன்னுடனேயே எப்பொழுதும் இருக்கிறேன். அதனால் உன்னுடைய இன்பம் துன்பம் அனைத்தையும் நான் அறிவேன். நீ இப்பொழுது உனக்கு நடக்கும் துன்பங்களுக்கு யார் யாரையோ குறை கூறுகின்றாய். என்னையும் சேர்த்துத்தான் நீ குறை கூறுகின்றாய். ஆனால் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய நேரத்தில் நீ செய்யாமல் இருந்ததால் உனக்கு இந்த நிலை ஏற்பட்டு உள்ளது. உன் மனத்திலோ சிந்தனையிலோ எந்த ஒரு வேண்டாத எண்ணத்திற்கும் இடம் கொடுக்காதே. பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ என்னை மட்டும் நினைத்து உன்னுடைய கோரிக்கையை மட்டும் சொல். அதை நான் செயல்படுத்தி காட்டுகின்றேன். மனம் கலங்காதே, கண்ணீர் சிந்தாதே, அழுகை வேண்டாம். மனம் முழுவதும் என்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கட்டும். அப்பொழுது உனக்கு தேவையானவற்றை நீ கேட்காமலேயே நீ நினைக்கும் முன்பே நான் செயல்படுத்தி காட்டுவேன். என் சச்சரித்திரம் படிப்பதன் மூலமாகவும் அதை கேட்பதின் மூலமாகவும் உன் மனத்திலே இருக்கும் அழுக்குகளை கழுவி நீக்கி தூய்மை செய்து கொள். அது முடியவில்லை என்றால் குறைந்தபட்சம் என் நாமத்தை மட்டுமாவது எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இரு. மனதிற்குள் அதை ஜெபித்து கொண்டே இரு. பிறகு உன் கவலையை எல்லாம் விட்டுவிடு. எப்பொழுதும் உன் வாழ்விலும் வழியிலும் நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.